ஆடிய பாதம் தேடிய கரு ஆணை முகத்தோனே வினாய்.
தேடிய கருணை தோணே விநாயகா
யானை முகத்தோனே விநாயகா.
சாமி தேடிய போதே வல்லமையுடன், தேடிய போதே வல்லமையுடன் சீக்கிரம் நீ வருவா.
வல்லமையுடனே வல்லமையுடனே வருவாய்.
தேடிய போது வல்லமையு, தேடிய போது வல்லமையுடன் சீக்கிரம் நீர் வருவார்.
வல்லமையுடனே வல்லமையுடனே
சாமி நஞ்சுண்ட கண்டனுக்கு நல்லுபதேசம் சொன்ன, நஞ்சுண்ட கண்டனுக்கு நல்லுபதேசம் நாயகி திருக்குமரா ஏ முருகையா.
நஞ்சுண்டன் வரன் சொல்ல ஐயா நாயகி திருக்குமரா
முருகா.
நான் பாடும் தமிழுக்கு நல்லருள் செய்திடுவாய், நான் பாடும் தமிழுக்கு நல்ல சுவாமி நாராயணன் மருகா
நல்லருள் செய்திடுவா. போடே நான் பாடும் தமிழுக்கு நல்லருள் செய்திடுவா, தமிழுக்கு நல்லருள் செய்திடுவா.
நல்லருள் செய்திடுவாய், தமிழுக்கு நல்லருள் செய்திடுவாய்.
நல்ல வரம் தருவா.
சாமி வேலுண்டு வீணை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை, வேலுண்டு வீணை இல்லை மயிலுண்டு பயம் வெற்றி வேல் முருகா ஏ முருகையா.
பயமில்லை மயிலுண்டு பயமில்லை.
வெற்றி வேல் முருகா வேல் முருகையா. ஏ
சாமி தீராத வினைதனை தீர்த்துமே வைத்திடும்,
ஓ
விடு தீதுமே வைத்தீரும்.
தீராத வினைதனை தீர்த்துமே திருமால் மருகோனே.
ஆடே தீராத வினைதனை தீதுமே வை,
வீடு வைத்திடுவா,
அப்படியே தனை
தீராத வினைதனை
வீடு வைத்திடுவா.
தீர்த்துமே வை
திருமால் மருமருக.
ஏ
சுவாமி கணபதியை என் குருவே அங்கணவில்லை உனை மாற
உனை மாறவே
போட் போட் போட்.
குணபதியே அருமுக
அருமுகனா
ஏ குணபதியே ஆறுமுக
ஏ மாரியம்மா,
அருமுகனா
சுவாமி குஞ்சரமே உமைப்பா.
உமைப்பாடே.
ஏ குணபதியே அருமுகனா,
ஏ குணபதியாருமோ
போட் போட்
குணபதியே அருமுகனோ, சாமி ஒற்றாரமே உன்னை பாடே.
குணபதியாரு
போட் போட் நான் பாடுவேன் ராமா உன்னை,
ஏ ஆ
மாவுனை தோழுவே
பழகால உன்னை தோழுவேன், நான் தேடுவேனே ராமா உன்னை.
போட் போட் போட்.
இந்த தெச்ச நான் தேசமெல்லாம் நான் கூறுவேனே ராமா உன்னை, நான் கூறுவேனே ராமா உன்னை.
ராமாவுனை மெல்லாம் ராமாவுனை ராமாவுனை அணுகிடாமல்
ஒரு குச்சங்குறை அணுகிடா
அடே குருவேன ராமா உன்னை, சாமி குருவேன ராமா உன்னை, ஏதேனும் குற்றங்குறை அணுதிடாமல்.
உன்னை உன்னை ஆமல்
தாயே கலை மகள சக்தி மலை
சக்தி மலை மகளே மகளே நோட திருமகளே
மலை மக மலையரசனோட
எம்மா கலைமகளே
சொதி மலை மகளே
மலை மகளே
எம்மா மலையரசனோட திருமகளே.
திருமகளே ஏ
ஏ
தாயே கலை மகளே மலை மக
மலை மகளே
பட் பட்
கதைக்கு வந்து அருள் புரிவா.
அருள் புரிவாய்
ப ப
ஏ இன்னல்களை தீர்ப்பவன்
யாரு
தீர்ப்பவளே
ஏ இருக்கன்குடி
யாரு?
மாரியம்மா
மாரியம்மா என் கதைக்கு வந்து அருள் புரிவா.
அருள் புரிவாய் வனக்குயிலே
ஏ வளம் இருக்கும் வனக்குயிலே என் வாயில் வந்து அருள் புரிவா.
அருள் புரிவாய் குயிலே அருள் புரிவாய் முத்தாரம்மா அருள் புரிவாய் மகாளி அருள் புரிவாய் காளியம்மா அருள் புரிவாய் மணவாளா
எனக்கு இடம் இருக்கும் எனக்கிளியே அம்மை ஈஸ்வரியே அருள் புரிவா. ஏ குலசையாளும் முத்தாரம்மா உன் குழந்தைக்கு நீ அருள் புரிவா. ஏ உச்சினி மாகாளி இந்த உள்ளத்திலே அருள் புரிவா. ஏ பத்தீர காளியம்மா உன் பிள்ளைக்கு நீ அருள் புரிவா. எப்பனே வள்ளி திரு மணவாளா சாமி வடிவேலா கதை கருள்வா.
அருள்வாய் ஸ்ரீராமா மணவாளா
ஹரிராமா ஸ்ரீராமா அன்னை சீதா மணவாளா இந்த அடியாளுக்கு அருள் புரிவா.
அருள் புரிவாய் பிறந்தவள்ளே பெருமாளும்
எப்பனே சிவனறிய பிறந்தவன் ஏ சிவன் அணைந்த பெருமாளும் இந்த சிறுமைக்கு நீ அருள் புரிவா.
அருள் புரிவாய் ஐயா அருள் புரிவாய் சியம்மா ஏ அருள் புரிவாய் பிள்ளே அனுமந்தனே அருள் புரிவாய் சுடலையா
ஏ மாயா ஆண்டி சொடல ஐயா இந்த மதலைக்கு நீ அருள் புரிவா. ஏ பேரு வச்ச பேச்சியம்மா உன் பிள்ளைக்கு நீ அருள் புரிவா. என் அஞ்சனையால் பெற்ற பிள்ளை என் ஆனழகே அனுமந்தனோ இந்த அடியாளுக்கு அருள் புரிவா. எப்பனே ஓட்டு கூலி சொடல ஐயா, ஐயனே ஓட்டு கூலி சொடல ஐயா,
ஐ
சுடலையா அருள் புரிவாய்
சிறுமி உள்ளத்திலே அருள் புரி.
ஏ வாட்டு கூலி சொடலே ஐயா, சாமி வாட்டி கூலி சொடலே ஐயா,
கூலி
போட் போட் போட்.
பிள்ளைக்கு நீ அருள்புரிவ.
அப்போ நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழக்கூடிய நாடுன்னு சொன்னா
நாகலர்கள் புகழக்கூடிய நாடுன்னு சொன்னா எந்த நாடு?
சோழ நாடு தன்னதிலே சோழ நாடுப்பா.
எந்த நாடம்மா? அதுதான் சோழ நாடு. சோழ நாடு.
சோழ நாடு தன்னதிலே சோழ மகாராஜன் ஆண்டு வரக்கூடிய நேரம்.
அடேங்கப்பா, பேருக்கேத்த மன்னன், மன்னனுக்கேத்த ஊரு.
அப்படித்தான் இருக்கணும் நாடுன்னா.
சோழ நாடு, சோழ மகாராஜன்.
நாட்டுக்கேத்த மன்னன்.
சரி.
அந்த சோழ மகாராஜனுக்கு ஒரு மந்திரி.
ஓ, மந்திரி, மந்திரி அல்லவா?
ஆமா, அந்த மந்திரியாகப்பட்டவர் பார்க்கிறார்.
சரி. என்ன செய்கிறாரு?
அதாவது அது பக்கத்துல செட்டியார் வீதியில யாரு?
சரி. யாரு யாரு?
சான்றோர் குல சத்திரிய குல 7 பிள்ளைகள்.
அந்த 7 பிள்ளைகளும் அடேங்கப்பா, என்ன பேர் வாங்குறாங்க?
அங்க என்ன பேர் வாங்கினாங்க?
என்ன பெண்ண பேர் வாங்குறாங்க?
கருக்குப்பட்டையர்,
ஓ, கருக்குப்பட்டைன்னு சொல்லி பேர் வாங்குறாங்க.
செட்டி தோளேறும் பெருமாள் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கி அந்த இடத்துல வியாபாரம் பண்ணுறதை இந்த மந்திரி பார்க்கிறாரு.
சரி. பேரும் புகழோடு இருக்கும்போது சரி.
அப்ப நம்ம மன்னன் கிட்ட போய் சொல்லுவோமே அப்படின்னு சொல்லி சோழ மகாராஜனை அழைத்து, ஏ மன்னவா,
சொல்லுவோம் சொல்லுவோம். சரி. ஏ மன்னவா, சோழ மன்னா.
பக்கத்துல அந்த செட்டியார் ரத வீதியில ஏதோ ஒரு 7 பிள்ளைங்களாம் நல்ல வீரத்தோடு விவேகத்தோட வெற்றியோட இருப்பாங்களாம்.
சரி. ஆமா, 7 பேர்கள் வந்திருக்கிறாங்க. நம்மகிட்ட இருக்க யானைப்பட 1000, குதிரைப்பட 1000, கொக்குப்பட 1000, குதிரைப்பட 1000.
நம்மகிட்ட இருக்கக்கூடிய மந்திரியை காட்டிலும் அவங்க ரொம்ப
ஆமா, நம்மகிட்ட இருக்க படையெல்லாம் வேஸ்ட்.
வேஸ்ட்.
அந்த 7 பேர் இருக்காங்களே, 7 பேரு அடேங்கப்பா, எப்போதுமே பெஸ்ட் பாத்துக்கோங்க.
என்ன? ஆமா, அப்படி என்று சொல்லி மந்திரியும் சொன்ன போது
சரி. ஆமா.
அது சொன்னபோது
பார்த்தாரே மன்னவரும், வாரும் ஐயா மந்திரியே, வாரும் ஐயா மந்திரி, ஏன் வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
ஏ மந்திரியே ஒரு சொல்ல கேளு.
வாரமையா மந்திரியே, மந்திரியே சொல்ல கேளு.
மாறுமையா வந்து மதி ஒன்று சொல்ல கேளும். ஏ
ஏ மந்திரி, ஏதோ 7 பேர் இருக்காங்கன்னு சொல்லுறிய, நான் சொன்னேன்னு அவங்க 7 பேரையும் நம்மளோட அரண்மனைக்கு அழைத்துட்டு வைப்போம்.
ஏ மன்னவா. ஆமா மன்னா. சரி. உங்கள் உத்தரவுப்படியே ஆகட்டும் மன்னா.
ஏன்னா மன்னனுடைய வார்த்தையை மந்திரி தப்பவே கூடாது,
தட்டவே கூடாது, தடுக்கவே கூடாது, எதுவும் எதிர்த்து கேட்க கூடாது.
கேட்க கூடாது.
மன்னன் வான்னு சொன்னா வரணும்.
அதுதான் ஒரு மன்னனுக்கு வாய்க்கணும், ஒண்ணு மன வாய்க்கணும், இல்லைன்னு சொன்னா மந்திரி வாய்க்கணும்.
சரி. ஒரு மன்னனுக்கு வாய்க்க வேண்டியது நல்ல மந்திரி, ஒரு கணவனுக்கு வாய்க்க வேண்டியது நல்ல சம்சாரம்.
ஆமா, ஆ சம்சாரம்.
ஆமா, ஒரு அண்ணனுக்கு வாய்க்க வேண்டியது தம்பி.
ஆ தங்கச்சி வைக்க வேண்டாமா? அப்போ ரெண்டாவது
தங்கச்சி ரெண்டாவது இல்ல, தாய்க்கு பின் தாரம் தானே போகுது, தங்கச்சி வரல.
வராதுல்ல, அது ஒரு நாள் வராது.
ஆமோ அமையா. சரி.
அப்போ மன்னனுடைய வார்த்தை கேட்ட மந்திரியாகப்பட்டவர் அந்த செட்டியார் வீதியிலே வந்து,
மந்திரி ஆகப்பட்டவரும் அந்த செட்டியார் அந்த வீதியிலே வந்து, ஏ ஐயா,
ஏ அப்பா பாலர்களே, நீங்க யாரு என்னன்னுலாம் எங்களுக்கு தெரியாது, எங்க மன்னன் சோழ மகாராஜா உங்களை அழைத்துட்டு வர சொன்னார் அப்படி என்று சொன்ன உடனே பார்த்தார் அந்த பொன்னம்பல பாண்டியன், ஜெயவீர பாண்டியன், அதிர்வீட்டு பாண்டியன், முத்துவீர பாண்டியன், வீசை விஷய பாண்டியன்.
சரி, அது தெரியாது. சரி. சொல்லும் பொழுது எப்பா, ஏ அப்பா முத்துவீர பாண்டியா, என்ன
ஒருவேளை
ராஜா கூப்பிடுதாருன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். அரண்மனையில வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஓ, அப்படி வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஆனா இவங்க 7 பேர் அப்படி என்னதாங்களா?
ஆமா.
ஏ முத்துவீர பாண்டியா, ஐயோ கூப்பிடுதான் போவே வேண்டாமா?
என்னல என்ன
நம்ம வீரத்தை மதிச்சு கூப்பிட்டு இருப்பாங்களோ? சரி வாங்க போய் பாப்போமே.
சரி போய் பாப்போம்னு சொல்லி, ஏன்னா மன்னன் கூப்பிடும் போது மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
போய் தான் பாப்போமே.
ஆமா அப்படி என்று சொல்லி அந்த சப்த கண்ணி பெச்செடுத்த பெச்செடுத்த
சரி சொல்லி
பெற்றெடுத்த
ஏ சான்றோரா சத்திரியரா ஏழு நல்ல பிள்ளைகளும் அப்போ எங்கே எங்கே ஏகி வாரார் ஏகி வா ஏ ராசா ஏகி வாரா ஏற்ற நல்ல பிள்ளைகளும் பிள்ளைகள் அந்த ஏற்ற நல்ல பிள்ளைகளும் பிள்ளை போடு
சத்திரியரா பிள்ளைகளும் ஏகி வரா வரா பிள்ளைகளும் பிள்ளைகளும் பிள்ளைகளும்
எங்கே எங்கே ஏகி வார ஏகி வார
எகிபாரா
ஏகி வாரா.
எம்மா ஏற்றதொரு பிள்ளைகளோ.
யா பிள்ளைகளோ ஏ
மந்திரியுடைய வார்த்தை கேட்ட ஏழு அண்ணன் தம்பிமார்கள் ஒன்று கூடி
ஆமா, 7 சப்த கண்ணி பெற்றெடுத்த பிள்ளைகளும் எங்க வருகிறார்கள்?
எங்கே வராங்க? சோழ நாடு தன்னதிலே சோழ மகாராஜனுடைய அரண்மனைக்கே வந்தார்கள்.
அந்த சோழ நாடு தன்னதிலே வந்து
அப்ப சோழ மகாராஜன் பார்க்கிறாரு, ஏ அப்பா பாலர்களே, பாலர்களே அழைத்து என்ன கும்பிடு போட்டியாப்பா?
சரி என்ன செய்கிறாரப்பா? சரி,
ஆனா அந்த கும்பிடு போடுறத மட்டும் நம்பவே கூடாதுயா.
நம்பவே கூடாதா அப்படின்னு கேட்கவங்களை கூட நம்பிடலாம்.
ஐயா வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஏன்னு
ஏன்னா வீட்டுல அக்கா நல்லா இருக்காளான்னு சொன்னோம்னா ஆப்ப வைக்க போறோம்னு அர்த்தம். சரி, ஓ கும்பிடு வெட்டுறதுக்கு தானா?
கும்பிடு கும்பிடு.
நம்ம குடத்துக்காரன் புத்தி.
சரி,
அப்ப பார்த்து சோழ மகாராஜன் சப்தக்கண்ணி பெற்றெடுத்த சான்றோர்களை பிள்ளைகளை அழைத்து என்ன கேட்கிறார் தெரியுமா?
என்ன சொல்லுகின்றா? சரி, என்னம்மா கேட்கின்றா?
ஊரு என்னையா, பேரு என்னையா, உங்க பேரு என்னையா, நீங்க உள்ளத உள்ளபடி
ஏ பேரு என்னையா, ஏ பேரு என்னையா,
ஒளியாம சொல்லையா,
சுவாமி ஊரு என்னையா, பேர சொல்லையா,
பேர சொல்லையா
பேர சொல்லையா,
ஏ உள்ளத உள்ளபடி ஒளியாம சொல்லையா,
ஒளியாம சொல்லையா
ஏ
ஏ
உங்க நாடு என்னையா, நகரம் என்னையா, உங்க நகரம் என்னையா,
ஏ நகரம் என்னையா, ஏ நகரம் என்னையா,
எங்க நடந்து வந்ததொரு விவரம்
விவரம் சொல்லையா,
ஏ நாடு என்னையா, நகரம் சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா
நகரம் சொல்லையா,
ஏ நடந்து வந்ததொரு விவரம், ஏ ஏ
விபரு என்னையா ஏ
உங்க அம்மா யாரு, அப்பா யாரு, உங்க அப்பா யாரு என்று அவர்களிடத்திலே கேட்டாரே.
ஏ அப்பா யாரு, ஏ அப்பா யாரு, ஏ மம்மி யாரு, டேடி
அப்பா
உங்க அப்பா யாரு?
யாரு, ஏ அவரில் ஈடோ கேட்டா, ஏ
கேட்டு ஏ
அன்னதானத்துல அவ்வளவு கூட்டத்தை பார்த்தேன்.
சரி,
என்னடா இங்க காங்களேன்னு பார்க்க அங்குடி பாதி பேர் இருக்காங்க,
ஓ டிவி பார்க்காங்களோ? அது சீரியல் நினைச்சு நிறைய பாட்டி தெரியாதவங்க பார்த்துக்கிட்டு இருக்கு.
பார்த்துக்கிட்டு இருக்காங்களா?
ஆமா, இன்னும் கொஞ்சம் பொறுத்து யாராவது சண்டை போடுவாங்க நினைச்சு வெயிட்டிங்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
பாட்டிமா அது சீரியல் கிடையாது, இங்க நடக்கிற வில்லுப்பாட்டு தான் அங்க நடக்கு.
ஆ இங்க ஒரு 4 பேர் வந்து உட்கார்ந்தா நல்லா இருக்கும்.
என்னடா இன்னும் மருமக தலையை பிடிச்சு ஆயமாண்டிக்கால அப்படின்னு நினைச்சு சீரியல் பாக்குற நினப்புல இருக்கு.
நானும் 2 நேரம் படிச்சு பார்த்துட்டேன்.
சரி,
வருவாங்க, இப்போ வருவாங்க, பிற வருவாங்கன்னு பார்த்துட்டேன்.
நானும் என்ன தெரியுமா நினைச்சேன், இப்ப வருமோ எப்ப என்ன?
என்ன நான் நினைச்சேன், செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் ஸ்பெஷல் கொடையோ இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன்.
சரி ஏத்தா, இந்த அம்மா முத்தாரம்மா வாசல்ல டெய்லி பெசல் கூட தான் பார்க்கலையா மேல அன்னதானத்தை?
ஆ ஸ்பெஷலு என்னத்த பார்த்தேன்ப்பா.
சரி, இப்ப பாத்தியா இவ்வளவு அழகா இடியாப்போ இட்லி எல்லாத்துக்கும் பஞ்சமே கிடையாது பார்த்து அவ்வளவு அழகா இருந்துச்சு.
அதுல கொஞ்சமா இடியாப்போம் கிடையாதுப்பா. எத்தனை நாள் கொடையோ?
ஏ அப்பா, அம்மாவுக்கு டெய்லி கூட தான்.
ஆமா, 1 வீக்கா.
1 வீக் அம்மாவுக்கு ஸ்பெஷல் டே. ஆமா, நானா இன்னைக்கு முத்தாரம்மா வாசல் இல்லை, எனக்கெல்லாம் டெய்லி பஞ்சமே கிடையாது.
என்ன செய்ய, கூட்டம் வரும்னு பார்க்க வரோம். ஆ சாப்பாட்டுக்கு 11 இடியாப்பம் எத்தனையோ 13.
அது இன்னைக்கு 11 இட்லி. ஆமா, 13 இடியாப்பம். ஏ அப்பா, கேரி பையில கட்டி வச்சிருக்கேன் சாம்பாரையும் சட்னியும் மிக்சிங்ல.
அருமையா இருந்துச்சு. பொண்டாட்டிக்கா
இன்னொரு வாளியில் வாங்கினி அது எதுக்கு?
அது தனியா கார்ல போகும்போது சாப்பிட, நைட்டு முடிச்சு போவோம்ல
வீட்டுக்காரிக்கு.
ஆ
அப்ப சாப்பிட. சரி,
அப்ப பார்த்தார் அந்த சோழ மகாராஜன், அப்பா பாலர்களே, உங்களை பார்க்கும்போது நல்லா வீரமா சூரமா தெரியுதுப்பா.
சோழ மகாராஜவனு, ஏ அப்பா பாண்டியர்களே, ஆமா, உன் முகத்தை பார்க்கும் போதே அகத்தின் அழகு முகத்தில தெரியும்னு சொன்ன மாதிரி உன் முகத்தை பார்க்கும் போதே நீ எப்படி இருப்பேன்னு தெரியுதுப்பா.
ஆமா, மரியாதைக்குரிய பிள்ளையாவும் இருக்காங்க.
சரி, ஆ ஊரு என்ன பேரு என்னப்பா,
உங்க ஊரு என்ன, பேரு என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, இங்க நடந்து வந்ததொரு விவரம் என்ன?
நடந்து வந்ததொரு விவரம் என்ன?
ஐயா மன்னா, நாங்க வளர்ந்ததோ முட்டாபுரத்துல தான் வளர்ந்தோம்.
என்ன என்ன? சரி, யாரு யாரு?
எங்க அம்மா என்னை வளர்த்தது என் தாய் பத்திரகாளி அம்மா தான் எங்களை வளர்த்தா.
சரி
பத்திரகாளி அம்மா பெற்ற பிள்ளைங்கள் தான் நாங்க 7 பேரும்.
சரி, ஆமையா.
நாங்களோ வியாபாரம் பண்ணுவதற்காக கருப்பட்டியை தூக்கிட்டு வியாபாரம் பண்ணுவதற்கு வந்திருக்கோம்.
ஓ, கருப்பட்டி வியாபாரம் பார்ப்பீங்களா நீங்க?
ஆமா ஐயா, ஏன்னா எங்க தொழில் அதுதான்.
சரி, ஓ, உங்க குல தொழில அதுதான்.
பணம் ஏறி பயணி காய்ச்சி.
பனை ஏற வேண்டியது, கருப்பட்டி வியாபாரம் பார்க்க வேண்டியதுதான்.
ஆமா,
கருப்பட்டியே நாங்கள் தான் தயார் பண்ணுவோம்.
ஓ, கருப்பட்டியை நீங்க தான் ஓன் சேல் பண்ணுதீங்க.
ஆ
ஆனா வியாபாரத்துல கெட்டிக்காரங்களா இருப்போம்.
ப்ராடக்ட் உங்ககிட்ட இருக்கப்போ
உற்பத்தியே நாங்கள் தான், உற்பத்தியே நாங்கள் தான்.
பித்தலாட்டம் இருக்குமா?
ஆ
ஆ
பித்தலாட்டம் கிடையாதுல்ல.
பித்தலாட்டமே கிடையாது தான். ஏத்தா எவ்வளவு கருப்பட்டியோ அவ்வளவு கருப்பட்டி உங்களுக்கு நீதியோட நேர்மையோட தருவோம் பார்த்து.
அது அது பித்தலாட்டம் வந்து இப்போதான் கருப்பட்டியில் பித்தலாட்டம்.
பித்தலாட்டம் இப்ப அப்டேட் எப்படி தெரியுங்களா?
சீனி எப்படி?
இப்பமெல்லாம் அப்டேட் எப்படி தெரியுங்களா?
சீனி கோலா பவுடரு.
பனை மரத்துல அங்க பயணியே விழாது பாத்துக்கோ.
ஆ ஆ என்ன வியாபாரம்
ஆனா நம்ம வீட்டுல ஒருத்தர் வியாபாரம் பார்க்காரு, இவ்வளவு பெரிய குத்துச்சட்டிக்கு கொண்டு வராரு, எங்க இருந்து தான் கொண்டு வரான்னு தெரியல.
தெரியல.
நானும் ஒரு நாளைக்கு எதார்த்தமா அவர் வாங்குறத கடைக்கே போனேன் பாத்துக்கோ.
நாட்டு சக்கரை போட்டு செய்வாரோ?
அப்பதான் பார்த்தா நாட்டு சக்கரை மிக்சிங்கு. பயணினா அப்படி இருக்கும், இப்போ பயணி பூரா மிக்சிங் தான் வியாபாரம்
அப்படி இருக்கும்.
ஏன்
நடக்கும்.
இப்ப யார் பணம் ஏறுதா?
அப்போ அப்படி கிடையாது. உங்கள் தாத்தா பணம் ஏறும்போது ஒரு டின்னு பயணி அப்படி தூக்கி வச்சுருவாராம், வேணுங்க சாப்பிட்டு போட்டுன்னு.
சரி, ஓ வேணுங்கணுங்க பிரியா சாப்பிட்டு போங்கண்டு.
அவ்வளோ தர்மம் பண்ணியிருக்காங்க உங்கள் தாத்தா காலத்தில்.
அதான் எங்க தாத்தாலாம் நல்லா இருந்திருக்காரு 80 வயசு வரை. இங்க நமக்கு 25 தாண்டுமான்னு தெரியலையே.
ஆமாம், இப்போ அப்படி கிடையாது.
ஆ எவ்வளவுயா?
ஒரு லிட்டர் பயணி எவ்வளோ தெரியுமா? 100 ரூபா.
ஏ அப்போ 1 லிட்டர் போயிட்டு 100 ரூபா, அதாவது பரவாயில்ல.
ஆ
1 லிட்டர் கல்லு 1 லிட்டர் கேன்ல தான் தராங்க, 120 ரூபா கேட்காங்க.
ஆ ஆ ஆ ஆமாம், அது கேட்பாங்க.
என்ன செய்யணும் தெரியல.
ஏ அப்பா பாண்டியன்மார்களே, என் பேரு பொன்னம்பல பாண்டியன், ஜெயவீர பாண்டியன், அதிர்வீட்டு பாண்டியன், முத்துவீர பாண்டியன், வீச விஜய பாண்டியன்.
ஏப்பா சரி, அயம் ஜெயவீர பாண்டியன். சரி,
நாங்க அண்ணன் தம்பி 7 பேர்
ஓ அண்ணன் தம்பி 7 பேரு.
காட்டு ராஜாக்கள் நாங்க.
ஓ காட்டுராஜாக்கள் நீங்க.
காட்டு ராஜாக்கள்.
சரி. ஏப்பா பொன்னம்பல பாண்டியா, என்ன?
அப்ப பார்த்த உடனே என்னுடைய அரண்மனையில ஒரு வாழை தோட்டம் இருக்குப்பா.
சரி, ஓ வாழைத்தோட்டம்.
அங்க வச்சு காவலாளிகள் என்ன சொல்றாங்க, அவங்களே வாழை அறுத்து கொண்டு போய் வித்துட்டு காணாம போயிட்டு காணாம போயிட்டுன்னு வந்து ஆவலாதி சொல்லுறாங்க.
என்ன சொல்லுகிறாங்க? சரி, ஓ மன்னன் சோழன் மன்னன் காவலாளிகள் வந்து சரி கிடையாது.
கிடையாது.
ஏன்னா கூட்டத்துல கருப்பாடு இருக்குன்னு சொன்ன மாதிரி அந்த வாழைமர தோட்டத்துல அவங்களே களவாண்டு வித்துட்டு காணாம போயிடுச்சுன்னு சொல்லி மன்னனிடம் பொய் சொல்லுகிறார்கள்.
சரி, தினந்தோறும் என்கிட்ட ஆவலாதி வருது.
சரி
அதனால அந்த காவலாளிகளை நீக்கி வச்சுட்டு நீ இருந்து நீங்க 7 பிள்ளைகளும் நல்ல முறையில காவல் காத்து தரணும்.
சரி
அப்ப பாண்டியன்மார்கள் முட்டாபுரத்துல இருந்து வரும்போதே என்ன நினைச்சாங்க, நம்மளா யாருகிட்டையும் போய் கைகட்டி நிக்க கூடாது,
சரி. என்ன நினைத்து வந்தார்கள்? ஆமா, நம்மளா கைகட்டி வேலை தாங்கன்னு சொல்லி யாரிடமும் கேட்க கூடாது.
நம்மளுடைய திறமைய மதிச்சு வீரத்தை மதிச்சு நம்மளையா யாராச்சும் வேலைக்கு கூப்பிடணும்னு சொல்லி நினைச்சாங்க.
சரி, ஆ வீரத்தை மதிச்சு. ஆமா, அப்பேற்பட்ட வம்சத்துல வந்தவங்கல்ல.
அதன்படி அந்த சோழ மகாராஜனுடைய வார்த்தை கேட்டு 7 பாண்டியன்மார்களும் ஒன்று கூடி அந்த வாழை மரத்தோட்டத்துல காவல் காத்தாங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ வார்த்தை கேட்டு ஆ ஒன்றே கூடி. ஆமா, எப்படி அம்மா இருக்கிறது?
சான்றோரா சத்திரியரா, சான்றோரா சத்திரியரா, அவருடைய காவலிலே காகம் அது பறக்காது, கருங்குருவி லாந்தாது, சிட்டதுவும் பறக்காது, சிட்டதுவும் பறக்காது, அங்கே சிறுகுருவி லாந்தாது.
எரா சத்திரியரா லே பறக்காது வீழாந்தாது உம் பறக்காது உம் பறக்காது வீழாந்தாது.
சிட்டதும் பறக்காது பறக்காது
சிட்டதுவும் மதகாது கூறி
போட் போட் போட்
பிறந்தாதே.
வீழாதாதே.
போட்.
ஏ
அப்போ பார்த்த உடனே அந்த வாழை மர தோட்டத்திலே காவல் காத்து வாராங்கன்னு சொன்னா 7 பாண்டியன்மார்களுடைய காவலில
பார்க்கும் பொழுது சரி, 7 பாண்டியமார்களுடைய காவலில
காகம் பறக்காது, கருங்குருவி லாந்தாது,
கருங்குருவி லாந்தாது,
சிட்டு பறக்காது, அவங்க காவல்ல சிறுகுருவி கூட லாந்தாது.
சிறு குருவி லாந்ததுக்கே யோசிக்க பார்த்துக்கோ.
ஆமா, அப்பேற்பட்ட காவல் நம்ம பாண்டியன்மார்களுடைய காவல்.
சரி, அத காவல்னு சொன்னா எப்பேற்பட்ட காவல் தெரியுமா?
ஏன்னா பத்திரகாளியமா வளர்த்த பிள்ளைங்க.
அவ வளர்க்கும் போதே அப்படி வளர்த்திருக்கிறாள், வீரத்தோடு வளர்த்திருக்கிறா தாய்.
ஆமா,
அதுவும் புளிப்பால் கொடுத்து வளர்த்திருக்கிறா என் தாய் பத்திரகாளி.
வளர்த்த பிள்ளைங்க.
அவன் காவல் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
அடேங்கப்பா, கண்ணை இமை காப்பது போல் காத்து வருகிறார்கள்.
உன் கண்ணை இமை காப்பது போல.
ஆமா, அந்த இமை இல்லைன்னா கண்ணு என்னத்துக்காகும் தெரியுமா?
என்ன செய்யும்?
உனக்கு தூசி வரும்னு உன் மூளைக்கு தெரியும்னால உன் கண்ணு மூடும்.
கண்ணு மூடும்.
அவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பார்த்துக்கோ அந்த இமை. இப்ப அங்க இருந்து தூசி வருதுன்னு நினைச்சுக்கேன், இப்ப தூசி வருதுன்னு நீங்க நினைக்கிறதுக்குள்ள உன் கண்ணு மூடி இருக்கும்.
அப்ப இது இல்லைன்னா என்னென்ன எப்படி இருக்குன்னு நினைச்சு பாரு.
அவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பார்த்துக்கோ காவல்.
ஆமா,
கண்ணு இல்லைன்னா நினைச்சு பாரு, கண்ணு இல்லைனாவா எமை இல்லைன்னா நினைச்சு பாரு. அப்புறம் பேன இது 24 வருஷம் இப்படி திறந்துட்டே தான் இருக்க முடியும்.
ஒரு நல்ல கண்ணு தெரியாம போயிரும்.
சரி, ஆமா, கண்ணை இமை காப்பது போல் காத்து வருகிறார் அல்லவா?
அப்ப பார்த்த உடனே உடலை உயிர் காப்பது போல, பயிரை வேலி காப்பது போல.
உடலை உயிர் காப்பது போலவும் பயிரை வேலி காக்குமா, வேலியை பயிர் காக்குமா?
பயிரை தான் வேலி.
பயிரை தான் வேலி காக்கும்.
நீங்க யோசிச்சுட்டு வாங்க, சரியான பதில் இல்ல.
அப்ப 7 பாண்டியன்மார்கள் காவல் காத்து வரக்கூடிய நேரம் இதுக்கு முன்னால ஒரு காவலாளிகள் வச்சாங்க தெரியுமா?
காவல் காத்து வரக்கூடிய நேரம். சரி, என்ன நினைக்கிறாங்க?
அவங்க நினைக்கிறாங்க, இத்தனை வருஷமா காலங்காலமா நாங்க இருந்து காவல் காத்தோம்,
சரி, காலங்காலமா எங்க அப்பாவுக்கு முன்னாலே எங்க தாத்தாவுல இருந்து வருஷ வருஷமா அந்த சோழ மன்னனுக்கு இந்த வாழை தோட்டத்தை காவல் காத்தது நாங்க.
நேத்து முளைச்ச காலனா இருந்துகிட்டு இவங்க இப்படி வந்து காவல் காக்கலாமா?
சரி, காக்கலாமா காக்கலாமா?
இவங்களுடைய காவலில் ஏதாவது ஒரு சதி திட்டத்தை பண்ணணும்
அடேங்கப்பா, இது எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம் தானம்மா.
நினைக்கக்கூடிய விஷயம்.
நீங்க இருக்க இடத்துல இவ்வளவு, நீங்க இருக்க இடத்துல நான் நாளைக்கு வந்தோம்னா நீங்க என்ன சொல்லுவிய?
இத்தனை நாள் ஒரு வருஷம் ஒரு 12 வருஷம் இங்க இடத்துல இருத்தேன்னு வச்சுக்க, என்ன சொல்லுவேன்?
ஏம்மா, ஏன் முத்தாரம்மா, அவன் பாடும்போது அவன் வாய் இப்படி பெறணும்.
இன்னும் இருந்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லு.
உங்க இடத்துக்கு
நான் என் இடத்த காலி பண்ணியிருக்கான்.
ஏ அம்மா என் இடத்த காலி பண்ணியிருக்கான் அவன், ஏன் முத்தாரம்மா ஓடி வாரான்னு சொல்லும் போது அவன் கை இப்படி பெறணுமான்னு நினைப்பீங்களா?
ஆமா
நினைக்க மாட்டீங்களா?
ஆமா, நம்ம சீட்டை விட்டு கொடுக்க முடியுமா?
அதே போலதான் அவங்களும் நினைக்கிறாங்க. வேற சீட்டை விட்டு கொடுக்க முடியாதுல்ல ஐயா.
ஆ
சரி, பார்க்கும் பொழுது
அப்போ பார்த்த உடனே அப்ப இதுக்கு முன்னால் இருந்த காவலாளிகள் பார்த்தாங்க, இரவு நேரம் போல எல்லாரும் கொஞ்சம் தூங்கக்கூடிய நேரமா இருக்கும் தெரியுமா?
சரி, இரவு நேரம் போல. ஆமா, நஞ்சு போட்டா நெஞ்சு இருக்கும், நடுசாம நேரத்துல.
யாருக்குமே தெரியாத நேரம் வாழை மர தோட்டத்துக்கு போனாங்க.
ஆமா, காத்தடிச்சாலும் காத்தடிச்சாலும் இலையசையாத நேரம்.
ஓ, அந்த நேரம்னா அர்த்த அத்தை நினைச்சிட்டேன், அதாவது ஒரு சாமம் போலன்னு வச்சுக்கைய.
அதான் அத்த சாம நேரம் பார்த்துக்கோ. அர்த்த சாம நேரம். அத்தையா? சரி
அப்ப பார்த்து ஏற்கனவே இருந்த காவலாளிகள் போய் வாழை மர தோட்டத்திலே ஒரு வாழை கொலையை அறுத்துட்டாங்க.
சரி, வாழை மர தோட்டத்திலே அந்த வாழை கொலையை யார் இருக்காங்க தெரியுமா?
எதுக்கு?
இவ்வளவு பெரிய வாழை மரத்துல ஒரு கொலை அந்து போச்சு, ஒரு கொலையை காணும்னு சொன்னா காவல் காத்து வருகிறாரே பாண்டியமார்கள், அவங்க மேல பழி போய் சேரும்.
ஆமா, அவங்க மேல தப்பு சொல்லலாம், வேலையை விட்டு தூக்கிடலாம்
அவங்க மேல பழி சேர்ந்ததுன்னு சொன்னா வேலையை விட்டு போயிருவாங்க, நம்ம இடம் நமக்கு திருப்பி கிடைச்சிரும்.
அப்படி என்று சொல்லி எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணிக்கொண்டு சிந்தையிலே என்ன செய்கிறார் பாருங்க.
அந்த ஓல்டு காவலாளிகள் பழைய காவலாளிகள் தான்.
என்னையா?
சரி
ஆமா, அந்த வாழைக்கொப்பை முறிச்சு அவங்க வித்து போட்டுட்டு மன்னங்கிட்ட வந்து சொல்லுகிறாங்க, ஐயா மன்னவரே,
சரி, என்ன சொல்லுகிறாங்க? ஏ மன்னா சோழா மன்னவா, என்ன?
சோழ மகாராஜா, நம்மளுடைய வாழை மர தோட்டத்துல ஏதோ ஒரே ஒரு குளம் மட்டும் காணாம போயிருக்கு.
சரி ஐயா, இதுவரை சரி,
அவங்களே அறுத்து போட்டு அவங்களே காங்கலன்னு வந்து மன்னங்கிட்ட சொல்லியாச்சு.
அட, என் காவலில் மட்டும் காணாம போகுதுன்னு ஆளை மாத்தினியல்ல, இப்போ ஆளை மாத்தினவனு ஒழுங்கா காவல் கேட்கல, அவனே களவாணியாக தான் இருக்கான்.
ஆமா, அப்போ களவாணி களவாணி எல்லாரும் களவாணி தான்.
கூட்டு களவாணி தான் அப்படின்னு இந்த பழைய காவலாளி வந்து சொன்ன பொழுது அப்ப 7 பாண்டியன்மார்களும் அந்த கொப்பு முறிந்திருப்பதை பார்த்து யாரை நினைக்கிறாங்க தெரியுமா?
சரி, சொல்லும் பொழுது பார்த்து யாரை யாரையுமா நினைக்கிறார்கள்?
அம்மா அம்மா பத்திரகாளி, அம்மா அம்மா பத்திரகாளி.
காளி பத்திரகாளி
ஏன்னா 7 பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா என் தாய் பத்திரகாளி அம்மா, நம்மளை வளர்த்தது என் தாய் பத்திரகாளி தானே.
சரி, ஓ பத்திரகாளி அம்மா, ஏம்மா, ஆமா, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா பத்திரகாளி அம்மா கும்பிட்டுட்டு போ, நீ போன காரியம் சந்தோஷமா முடியும்.
ஆமா ஆ என்று சொல்லி அம்மா அம்மா பத்திரகாளி
ஆமாவோ,
காளி அதம்மா
ஆபத்து தான் வந்ததம்மா என்று சொல்லி 7 பேரும் அம்மாவை தான் அழைத்து கொண்டு, அம்மாவை தான் அழைத்து கொண்டு அழகுடனே ஏது சொல்வா?
தாளத்தை கொண்டே வாரா.
அம்மாவை தான் அழைத்து கொண்டு அழைத்து கொண்டு
அம்மாவை அழைத்து கொண்டு அழகுடனே ஏகி வாரா.
என் அம்மா பத்திரகாளி,
ஏ தாயே பொண்ணு பத்திரகாளி அம்மா,
இந்த சோழ நாட்டுல சோழ மகாராஜனுடைய வாழை மர தோட்டத்துல இத்தனை நாள் காவல் காத்து வந்தோம்மா.
சரி, ஆமா, நாங்களோ கண்ணை இமை காப்பது போல் காவல் காத்து வந்தோமே தாய் பத்திரகாளி.
திடீர்னு ஒரு வாழை கொலைய காணாம போயிருக்கு. என் மன்னன் வந்து கேட்டா நான் என்ன சொல்வது என்று சொல்லி
சரி, மன்னன் வந்து கேட்டால் நான் என்ன சொல்வேன் அம்மா பத்திரகாளி?
என்று 7 பாண்டியன்மார்களையும் பத்திரகாளி அம்மாளை நினைத்து புலம்ப அம்மா பார்த்தா என் தாய் பத்திரகாளி அந்த இடத்திலே உதயமாகி, ஏ நான் வளர்த்த செல்ல மக்களே,
சரி, என்ன செய்கிறா? உதயமாகி, ஏ அப்பா சப்த கண்ணி பெற்றெடுத்த சான்றோர்கள் மக்களே, கவலைப்படாத கவலைப்படாத.
கவலைப்படாதீங்கப்பா, ஏன்னா உங்க மேல தப்பு இல்லை.
ஆமா, உங்க மேல அறிந்தும் தப்பு கிடையாது, தெரியாமலும் தப்பு கிடையாது.
இந்தா அம்மா கொடுத்த திருநீரை அந்த வாழை எந்த அப்பா திருநீரையா
சரி, திருநாருனா வாயில போட.
வாயில படுத்தானே, இந்த திருநீரை கொண்டு எந்த வாழை கொலையே காணாம போனுச்சோ அதுல கொண்டு நீ இப்படி போட்டேன்னு வச்சுக்க, அதுல உனக்கு என்ன கிடைக்குதுன்னு நீ அதுக்கடுத்து பாருப்பா தெரியும் என்று சொல்லி என் தாய் பொண்ணு பத்திரகாளி அம்மாளுடைய வார்த்தை கேட்டு
சரி, ஆமாம்மா, சரி, ஓ அதுல கொண்டு போட்டேன்னு சொன்னா சரி, பொறுத்திருந்து பாரு, இந்த அம்மாவோட மகிமையே தனி. எங்க அம்மா பத்திரகாளி வார்த்தை கேட்டு, ஆமா, சரி, ஆமோ ஆமையா, சூ மந்திரகாளி, ஓம் சக்தி,
திருநீரை வாங்கி கொண்டு 7 அந்த நாடார்குல பிள்ளைகளும் எந்த வாழை கொலை அருந்ததோ அந்த இடத்துல கொண்டு வீசினாங்க. பராசக்தி, ஓம் காளி, பத்திரகாளி அப்படின்னு சொல்லி திருநீரை போட்ட உடனே எந்த வாழை கொலை அருந்ததோ அதே இடத்துல மறு வாழையை தழுத்து நிக்கிறது.
செய் காளி, சரி, ஆமாம்போ, சரி, ஓ மறுவாழையாக தடுத்து நிற்கிறது.
ஒரு வாழையத்தானே அறுத்தாங்க.
ஆமையா, ஓ நுழை இன்னொரு குலை ஈன்று நிக்கி.
இன்னொரு குலை ஈன்றது.
நுழை இல்ல குலை, வாழை கொலை.
கொலையா குலையா கொலை.
இப்போ ஒரு கொப்புல இருந்து ஒரு இலை தழுக்குயா, அந்த இலைய வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்க, இப்போ அந்த இடத்துல அந்த கொப்பு வளர்ந்து இன்னொரு கொப்பும் தழுத்து நிக்கி.
சரி, ஒரு இலை தழுக்கும். சரி, அடேங்கப்பா, எப்பேற்பட்ட மகிமை பாத்தியா?
அப்போ அங்க இருந்து வாராரு சோழ மகாராஜன் பார்த்தாரு, வாழை கொப்பை காணல காணலன்னு சொல்லுறாங்களே, போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வாழை மர தோட்டத்தை போய் பாக்குறாங்க.
சரி, என்ன செய்கிறாரு? ஆமோ அமையா, சரி.
ஒரு வாழை கொலையில 2 கொலை நிக்கிறது.